Welcome to my channel T N P S C வெல்க. இப்போ நம்ம இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்தது நூல்வெளி பார்ப்போம். இந்த பாடம் பார்த்திங்கன்னா தமிழ்ச்சொல் வளம். யார் எழுதினாங்க பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். இப்போ நூல்வெளி பார்ப்போம். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரைகள் நூலிலுள்ள தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது. விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா மொழி ஞாயிறு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் தான் சொல்லாய்வு கட்டுரைகள். அடுத்த பேரை பார்ப்போம். பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். இதனுடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் எப்படி கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார் பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். அதேமாரி செந்தமிழ் சொற்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக இருந்தவர் தேவநேய பாவாணர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் தேவநேய பாவாணர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்தோட நூல் வெளி போகணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் உள்ள பேஜ் நம்பர் எட்டில் இருக்குது, ரெஃபர் பண்ணிக்கங்க.